சுருக்குக, சிம்பிளிஃபிகேஷன். இது வந்து ரொம்பவே முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன வந்து மெமரி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று ஸ்கொயர்லேருந்து முப்பது ஸ்கொயர்டு வர வேல்யூ வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கணும். ஒன்று க்யூப்லேருந்து இருபத்தஞ்சு க்யூப் வர வேல்யூ வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் ஒரு செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். க்யூப் ரூட்டு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த நம்பரை மூணு தடவை பெருக்குனா வந்து இந்த ரூட்டுக்குள்ளே உள்ள நம்பர் வந்து கிடைக்கும்னு பார்க்கணும். இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் க்யூப் வேல்யூ மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்பதை மூணு தடவை பெருக்கணும் அப்படின்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். அப்போது ஒன்பது இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ஒன்பது எவ்வளவு? எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்றோட இந்த ஒன்பதை பெருக்கும்போது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஒன்பதை மூணு தடவை பெருக்குனா எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கிடச்சிரும். அப்போ இந்த ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ஒன்பதுன்னு மட்டும் போட்டால் போதும். அடுத்து இருபத்தி ஏழுன்னு பார்த்தோன்னா மூணை வந்து மூணு தடவை பெருக்கும்போது இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். அப்போ இதை வந்து நம்ம மூணுன்னு எழுதிக்கலாம். ஐநூற்றி பன்னெண்டு, எட்டை வந்து மூணு தடவை பெருக்கும்போது ஐநூற்றி பன்னெண்டுன்னு கிடைக்கும். அதனால எட்டுன்னு மட்டும் போட்டுக்கலாம். ஏழை வந்து மூணு தடவை பெருக்கும்போது முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு கிடைக்கும். அப்போ ஏழுன்னு எழுதியாச்சு. இப்போ ஒன்பதில் மூணு போச்சுன்னா ஆறுன்னு கிடைக்கும். எட்டையும் ஏழையும் கூட்டும்போது பதினஞ்சுன்னு கிடைக்கும். இதில் வந்து இரு மூணு ஆறு, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. அப்போ ரெண்டு பை அஞ்சு தான் ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து ரெண்டு பை அஞ்சு.